Hi friends, Maharaja Vijay சேதுபதியோட ஐம்பதாவது படம், டைரக்டர் நித்திலனோட ரெண்டாவது படம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் சேதுபதி லட்சுமியை காணும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எப்படி காணா போச்சு, போலீஸ் திருப்பியும் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கறத நான் லீனியர் முறையில சொல்லியிருக்கிறது தான் இந்த படம். ஒரு நார்மலான கதையை நான் லீனியர் மூலமா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்திருக்காரு டைரக்டர் நித்திலன். திரைக்கதையில நான் லீனியர் முறையை எப்படி சிறப்பா கையாளுறது அப்படிங்கிறதுக்கு கிளாஸே எடுத்திருக்காருன்னு கூட சொல்லலாம். படம் பார்க்குற ஆடியன்ஸோட நேரத்தையும் மூளையையும் மதிச்சு எடுத்தாங்கன்னா படைப்புகள் இந்த மாதிரி தான் இருக்கும். படத்துல நிறைய இடத்துல நம்மளை வந்து சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி ட்விஸ்ட கொண்டு போயிருந்தாங்க. தன்னோட ஐம்பதாவது படத்துல ஒரு மாஸ் ஹீரோ வந்து இத்தனை பேர்கிட்ட அற வாங்குற மாதிரி நடிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடியா சொன்ன சீன்ஸ் எல்லாத்துக்குமே செகண்ட் ஹாஃப்ல எமோஷனலா கனெக்ட் பண்ணியிருந்தது உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஏதோ ஒரு ஐடியா வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மலையாள படத்தை ஞாபகப்படுத்தும். சினிமா ரொம்ப பிடிக்கும், படம் ரொம்ப பிடிக்கும் பாக்குறது அப்படின்னா தயவு செஞ்சு கண்டிப்பா போய் இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான படம் பார்த்த அனுபவம் கிடைக்கும்.